இது நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேலவன். என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு பதிவுக்கு வந்திருக்கீங்க, என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஒரு மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து பேக் டு ஹோம், ஹோமுக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன விஷயம்பா இதுக்கு மேலே எப்போ போக போகிறேன் அப்படின்லாம் கேட்பீங்க. இதுக்கு மேலே வீட்டை விட்டு லாங்காக வேலைக்கு போகிறதில்ல, ஆனால் வீட்டான நம்ம நியர்பை பக்கத்துலேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன். என்ன வேலை ஏது வேலை, வேலையை பற்றி ஒன்றும் தெளிவாக சொல்ல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரிங்களா? வேலைன்றது வேற, ஜாபுன்றது வேற. பட் நம்மளோட ஃபார்மலான பழைய வேலை, பழைய வேலை இல்லை, ரெகுலர் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிகல்ச்சர், மாட்டு பண்ணையை வச்சு மேலாண்மை பண்ணுறது. அது செஞ்சுட்டு தான் இருக்கேன் ஒரு கொஞ்ச நாளாவே. கிட்டத்தட்ட வேலைக்கு பதினோராம் தேதி ஜாயின் பண்ணேன். அப்படி திங்கிங் திங்கிங் ப்ராசஸ் ப்ராசஸ் ப்ராசஸ்ன்னு இவ்வளோ நாள் போயிடுச்சு, சரிங்களா? ஓகே, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகேங்க, கம்மிங் டு the point. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலைக்கு ஜாயின் ஆயாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. சரிப்பா இதுக்கு மேலே வேலை ஒன்று உன் விவசாயம் ஒன்றுன்னு இருக்க போறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் கொஞ்சம் ட்விஸ்ட்டு வச்சுட்டாங்க. இந்த வேலையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கு போயிடணுங்க. பிரச்சனையே அதுதான். ஆறு மணிக்கு போனால் அஞ்சு ஐம்பத்தொம்பதுக்கு எழுந்தா கட்டாயமாக போக முடியாது, அந்த ஃப்ரீடம் இல்லை. பட் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து போக வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து போகணும். ஆனால் இதில் நிறைய சேலஞ்ச் இருக்குது. நம்ம சீக்கிரமாக எழுறது, சீக்கிரமாக ஒரு வேலையை ரெகுலராக செய்யும் போது நம்மளுக்கே ஒரு டிசிப்ளின் வந்துடும். எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய இப்போ ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கத்தி அடிக்கிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது அப்படியே நெருப்பில் காட்டி அப்படியே சம்டி எடுத்து தட்டி அப்படியே அடித்து நல்லா அடி வலியெல்லாம் தாங்கின அப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு ஷேப்பில் அழகான ஸ்ட்ரக்சரில் வரும், ஓகேங்களா? கடுமையான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம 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 அதிகமாக ஸ்ட்ராங்காகி நல்ல ஒரு அழகாக அப்படியே உருவாகி வருவோம். அது மாதிரி கட்டாயமாக வரணும், வந்தாக வேண்டும். ஏன்னா எவ்வளோ நாட்கள் வீணாகி கொண்டே போகிறது. நானும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாட்கள் வீணாகுது, நேரமும் வீணாகுது, எதுவும் மறுபடியும் வராது. திரும்பி பார்த்தா என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. நம்மளோட எஃபெக்ட் அண்டு முயற்சிகள் அது மட்டும்தான் இருக்கணும், சரிங்களா? இதுக்கு மேலே நம்மளோட வீடியோஸ் எந்த மாதிரி இருக்கோ, என்னடா நீ ஆனா உனா இதை தான் சொல்கிறீங்க, அப்பப்போ வந்து இன்னொரு வீடியோ போட்டு போயிடுறேன், ஆனால் ஒன்றுத்தையும் காணோன்னு கேட்பீங்க. சாரி, என்னால் அது என்னவோ தெரியல. கன்சிஸ்டன்சி அப்படின்ற வார்த்தை தொடர்ச்சியாக செய்வது என்பது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, என்ன மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? இதுக்கு மேலே ரெகுலராக எப்பொழுதுமே நான் காலையில் ஆறு மணிக்கு போய் ஆகணும் கட்டாயமாக. இதுக்கு மேலே மாடுகள்லாம் என்னோட என்கிட்ட சித்திரவதைப்படும் போது ஏப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டெல்லாம் சீக்கிரமாக எழுந்து கொஞ்சம் வேலையை முடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆறு மணிக்கு நான் எழுந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நான் போகிறதுக்கு ஒரு ஒரு வாரம் ட்ரைனிங்கு. அதுக்கு மேலே நான் ஒரு நாலு மணிக்கு எழுந்து இந்த சின்ன சின்ன எடிட்டிங்கு, அடுத்து இந்த மாடு பால் கறந்துட்டு சாணி அள்ளிட்டு போகலாம். அந்த ரெண்டு வேலையை செய்ய முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்கில்லு டெவலப் பண்ணி நம்ம ரெகுலராக என்னென்ன வேலையை செஞ்சு நாம் இதுக்கு மேலே எப்படி வளர்ச்சி அடைய போகிறோங்க அப்படின்றத கண்டினியூவாக வாட்ச் பண்ண போகிறீங்க, சரிங்களா? இது மாதிரி சேலஞ்சஸ்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இதுக்கு மேலே இருக்க போது அது நல்லா தெளிவாகவே எனக்கே தெரியுது. ஏன்னா வந்திருக்கிற இடம் நம்ம ஊர், நம்ம ஊரில் வேலைன்ற போது நாம் கரெக்டாக இருக்கணும். வேலையில் நிறைய புது விஷயத்தை கற்றுக்கலாம், அது ஒரு சைடு. பட் என்னோட ஸ்கில்லு எனக்குள்ளே என்னமோ இருக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல, அது பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிற குட்டியாக அழகாக இருக்கட்டும். கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியாக மறுபடியும் வரேன். நன்றி, வணக்கம்.